வாங்கம்மா, வாங்க. ஓகே நண்பர்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு மூட்டு வலி பயங்கரமாக நடக்க முடியல. ஸோ அதனால் வந்து இப்போ நம்ம அம்பாங்கில் இருக்கிற ஒரு கிளினிக் வந்திருக்கோம். ஸோ இங்கே போய் மூட்டு வலிக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து நான் ஃபுல்லாக எடுக்கிறேன். எதுக்காக அப்படின்னா நிறைய பேர் வயசானவங்க மூட்டு வலினால கஷ்டப்படுவீங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க போகலாம். போகலாமாம்மா?
போங்கத்தா.
ஓகே, இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா Safa physiotherapy and rehab centre. So இங்கே வந்து நிறையா ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. குறிப்பாக வந்து மூட்டு வலிக்கு நிறையா ட்ரீட்மெண்ட் நல்லா பார்க்குறாங்க. ஓகே, வாங்க உள்ளே போமா. ஓகே, ஸோ இங்கே வந்து கார் பார்க்கிங் வசதியும் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா அழகாக சூப்பராக கார் பார்க் பண்ணிக்கலாம். கார் பார்க் பண்ணிவிட்டு அப்படியே இறக்கி விட்டிங்கன்னா அப்படியே உள்ளே போய் டாக்டரை பார்த்துட்டு மேலே போகிறதுக்கும் அழகாக சூப்பராக சேர் வச்சுருக்காங்க. அந்த சேர்லேயே வந்து நம்ம பேஷண்ட்டை மேலே கூப்பிட்டு போயிடலாம். வாங்க போவோம். அம்மா, கால் ரொம்ப வலிக்குதாம்மா?
ஆமாத்தா, கால் வலிக்குது.
ஆ ம்
ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே இருந்தால் வீக்கம் கொடுக்குது.
ஆ
எடுத்து வச்சு நடக்க முடியல, வலி கொடுக்குது.
சரி சரி, ட்ரீட்மெண்ட் பார்த்துருவோமா?
பாத்ரூம் தான்.
ஆ ஓகேவா?
ஓகேம்மா, வாங்க டாக்டர் பார்க்க போகலாம்.
வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்மா.
அலைக்கும் சலாம்.
இங்கே உட்காருங்கம்மா.
இங்க வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்மா, நல்லா இருக்கீங்களா?
அலைக்கும் சலாம். நல்லா இருக்குத்தா.
என்ன வயசாகுதுமா?
60 வயசு.
60 வயசாகுது. சரிம்மா, என்ன செய்யுது உங்களுக்கு?
ரெண்டு காலுமே மூட்டு வலி தாத்தா, நடக்கவே முடியல.
ஆ சரி சரி.
அதிகமாக நின்றுக்கிட்டே இருந்தால் வீக்கம் கொடுத்துக்கிறது.
இது எவ்வளோ நாளாக அந்த மாதிரி வலி இருக்குது உங்களுக்கு?
அது 6-7 வருஷமாக இருக்குத்தா.
6-7 வருஷமாக இருக்குது.
ம்.
டாக்டரு, எலும்பு டாக்டர் எல்லாரும் இப்போ யாரும் பார்த்துருக்கிறீங்களா?
அங்கே ஊரில் பரமக்குடியில் physiotherapy இது ஆர்த்தோ டாக்டர்கிட்ட காமிச்சிருக்கேன்.
ஆர்த்தோட்ட பார்த்துருக்கீங்க. சரி
அங்கே போய் காமிச்சிட்டு மூட்டு தேய்மானமாக இருக்குது, உங்களுக்கு வந்து பிசியோ பண்ணுங்காட்டி பிசியோ பண்ணி விட்டாங்க.
சரி சரி
அங்கே கொஞ்சம் கேட்டுச்சு.
சரி
இருந்தாலும் இங்கே மறுபடியும் வந்து வீங்கிடுச்சு, உங்கள்கிட்ட வந்து காமிக்கணும்.
சரி சரி. இப்போ நம்ம காலை செக் பண்ணி பார்ப்போம் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சுகர் எதுவும் இருக்கா?
ம். சுகரும் இல்லைத்தா, ப்ரெஷரு.
ப்ரெஷர் இருக்கா? ப்ரெஷர் இருக்குது. இப்போ ஒரு ப்ரெஷர் மட்டும் செக் பண்ணி பார்ப்போமா?
ம்.
ஓகே.
ப்ரெஷரு இல்லை, கொலஸ்ட்ரால்.
கொலஸ்ட்ரால் இருக்குது.
ம்.
கொலஸ்ட்ராலுக்கு மருந்து போட்டுக்கிறீங்களா?
ஆ போ
மருந்து அலர்ஜி எதுவும் இருக்காமா?
இல்லைத்தா, அலர்ஜியே இல்லை.
மருந்து அலர்ஜிலாம் எதுவும் இல்லைல்ல? ஓகே. டாக்டர் கொடுக்குற மருந்தை போட்டுக்கிட்டு இருக்கிறீங்களா, நிப்பாட்டிட்டீங்களா? அந்த கால் வலிக்குன்னு கொடுத்த மருந்து
அந்த கால் வலிக்குன்னு கொடுக்குறது அங்கே சரியாக போயிடுச்சு.
சரியா போயிடுச்சு. ரொம்ப அதிகமாக போடாது, என்ன வலி மருந்து அதிகமாக போடக்கூடாது.
சரி
நம்ம செக் பண்ணிட்டு என்ன ஸ்டேஜ்னு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். என்ன முதல்ல ப்ரெஷரை பார்த்துக்குருவோமா?
சரி. ஆ சரி.
மாஷா அல்லா, ப்ரெஷர் கண்ட்ரோலாக இருக்குமா? மருந்து போடுறீங்களோ?
ஆமாம், டெய்லி
ஓகே. 125 மேலே கீழே கரெக்டாக 75 கரெக்டாக இருக்கு. என்ன டெய்லி மருந்து எடுத்துட்டு விட்டுறக்கூடாதுமா.
டெய்லி எடுத்துக்கிட்டு இருக்கத்தா மாத்திரை. ம்.
டாக்டர் கேட்காம அந்த மருந்து நிப்பாட்டக்கூடாது. நீங்களாவும் நிப்பாட்டக்கூடாது, அடுத்தவங்க சொன்னாங்களும் நிப்பாட்டக்கூடாது. டாக்டர் சொன்னா தான் கேட்கணும்.
சரி.
அந்த டாக்டர் சொன்னதை பார்த்துக்கங்கண்ணே.
ஆ சரி.
இப்போ நான் செக் பண்ணி பார்ப்போம்.
ம்.
இந்த பெட்டில் பார்த்துக்கங்கம்மா.
சரி.
ஒரு ரிஃப்ளெக்ஸ் ஒன்று பார்த்துக்குருவோம். சும்மா சாதாரணமாக வச்சுக்கிறோங்கம்மா.
ம்.
ஓகே. வலிக்குதா?
ம்.
வலி இருக்கு.
வலியா இருக்காமா?
ம்.
ரிஃப்ளெக்ஸு இருக்குது, பரவாயில்ல.
வலிக்குது.
ஓகேம்மா, ஓகே, எந்திரிச்சுக்கம்மா. இப்போ உங்கள் காலை நான் டெஸ்ட் பண்ணதில் எலும்பு மூட்டு தேய்மானம், இந்த மூட்டு இருக்கு இல்லையா, இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆ. ஆ.
இந்த ஊதா கலரில் இருக்கிறது தான் குருத்தெலும்புன்னு சொல்லுவோம்.
சரி.
இதுக்குள்ளே இந்த ஜெல் இருக்கும். ஜெல் எப்படி இருக்கும்னா, அந்த வீடியோ பாருங்களேன், இப்படி தான் நமக்கு வந்து ஜெல்லு ஓடிக்கிட்டு இருக்கும்.
ஆ.
Membrane surrounds movable joints.
ஆ. ஆ.
இந்த ஜெல்லு வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், கொல கொழப்பு தன்மையாக இருக்குதா, நமக்கு வலி, அந்த வலிக்கு வலி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக நடக்க முடியும்.
நடக்க முடியும்.
இந்த ஜெல்லு தான் என்ன செஞ்சிடுறது, உங்களுக்கு குறைஞ்சிடுறது.
ஆ.
ஜெல்லு குறைய போகும்போது இந்த குருத்தெலும்பு இருக்கு இல்லையா, இந்த வெள்ளையா இருக்குல்ல குருத்தெலும்பு இருக்கு இல்லையா, இது என்ன செய்யும் சொன்னால் ஸ்மூத்தாக இருக்கிறதுக்கு அந்த ஜெல்லு வேணும்.
ஆ. ஆ. ஆ.
இப்போ அந்த ஜெல்லு குறைஞ்சதோட அந்த குருத்தெலும்பு வந்து ட்ரை ஆயிரும், காஞ்சி போயிடும்.
காஞ்சி போச்சு.
காஞ்சி போனதோட என்ன ஆகும், அப்படியே ஒன்று ஒன்று உரச போகும்போது, எலும்பு எலும்பு உரச போகும்போது வீக்கம் ஏற்படும், வலி ஏற்படும், கால் வளைவு ஏற்படும்.
ம்.
காலையில் எந்திரிச்சதோட கால் ரொம்ப வலிக்கும், காலை ஊண்ட முடியாது, மடக்க முடியாது, நீட்ட முடியாது, நடக்க உட்கார முடியாது, எந்திரிக்க முடியாது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்.
ஆ.
காலில் உள்ள எலும்புகளும் வீக்காகும், தசைகளும் வீக்காகும்.
ஆ.
தசை வந்து பவர் இல்லாமல் இப்போ உங்களுக்கு இருக்குதுன்னு.
ஆமாம்.
ஸோ இதை வந்து நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், முதல்ல எக்ஸ்ரே எடுத்து பார்ப்போம், எந்த ஸ்டேஜில் இருக்கிறீ அப்படின்ட்டு.
சரித்தா. ம்.
ஸ்டேஜ் 1, 2, 3, 4ன்னு இருக்கும்.
சரி.
அந்த அந்த ஸ்டேஜை வச்சு நம்ம physiotherapy பண்ணுறதா இல்லை வேறு என்ன மருத்துவம் பண்ணுறதா அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
சரிங்கத்தா.
சரியாம்மா? ஒரு எக்ஸ்ரே மட்டும் 2 காலுக்கு எடுத்து பார்ப்போம், அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆ, சரி. சரிங்கத்தா.
சரியா?
சரிங்க, சரிங்கத்தா.
ஓகே.
ஆ.
இப்போ எக்ஸ்ரேக்கு வாங்கம்மா. நீங்கள் உங்களை ஒரு எக்ஸ்ரேக்கு வந்து both knee AP and lateral view standing வியூவில் எடுக்கணுமா. ஸ்டாண்டிங் வியூவில் எடுத்து எனக்கு காமிங்க. சரியா? ஓகே ஓகே. அஸ்ஸலாமு அலைக்கும்மா.
அழகேசன்.
இப்போ நமக்கு எக்ஸ்ரே எடுத்தோம், 2 காலுக்கும் மூட்டுக்கு எடுத்தாங்க இல்லையா?
ஆ.
ஆமாம். இந்த வந்து எலும்பு தேய்மானம்னு அன்னைக்கு அப்போ சொன்னேன் இல்லையா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி எலும்பு தேஞ்சு தான் இருக்குது.
ஆ. சரி.
இதுக்கு ஒன்றும் பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. சில எக்ஸசைஸு physiotherapy பண்ணாவே சரியாக வந்துடும்.
சரி.
ரொம்ப முக்கியமாக எக்ஸசைஸும் physiotherapy தான்மா. சரியா? ஒன்று அது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். எக்ஸசைஸ் நம்ம ஆளுங்க பயந்துருவாங்க, போயிட்டு ஜிம்மில் பண்ணணுமோ, ஐயோ ஏன் அவ்வளோ தூரம் போகணுமான்னு. வீட்லேயே செய்கிறது. இப்போ நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன், அதை நீங்கள் அப்படியே அதை பார்த்து அதே மாதிரி எக்ஸசைஸை நீங்கள் வீட்டில் செஞ்சுட்டு வாங்க.
சரித்தா.
இங்கே physiotherapy க்கும் வருவியல்ல, அதையும் நீங்கள் அது அவங்களும் அதே மாதிரி தான் சொல்லி தருவாங்க, அதையும் செஞ்சுட்டு வாங்க.
ஆ.
இன்ஷால்லா சரியாயிடும், கவலைப்படாதீங்க.
சரி, சரி.
சரியா? இப்போ நம்ம வந்து மூட்டு வலி வராமல் இருக்கிறது எப்படி தடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு சில எக்ஸசைஸ் நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். ஆரம்பத்திலேருந்து இந்த சிறு வயசுலேருந்தே செய்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? யாருக்கெல்லாம் ஒரு 30 வயசுக்கு மேலே தாண்டுதோ கண்டிப்பாக அந்த எக்ஸசைஸை ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், செஞ்சுட்டு வந்துருங்க. இந்த மாதிரி ஒரு டவலை ரோல் பண்ணி காலு கீழே வச்சுக்கிறோங்க. சரியா? காலு கீழே ஒரு காலை வச்சுக்கிறோங்க, இந்த காலுக்கும் வைக்கலாம், நடு முட்டிக்கு கீழே வச்சுக்கிறணும்.
நடுமுட்டி.
இப்போ ரிலாக்ஸாக இருப்ப இந்த மாதிரி சாஞ்சிக்கிறலாம், இல்லைன்னா உட்காந்துக்கிறலாம். Okay, you press your leg down. இந்த மாதிரி என்ன செய்யணும், காலை வந்து அந்த டவல் இருக்குல்லம்மா, டவலுக்கு கீழே ப்ரெஸ் பண்ணணும் நல்லா. ஓகே, ப்ரெஸ் ப்ரெஸ் அம்மோ. ஓகே, இந்த ஃபீட் இருக்கு இல்லையா, இது மேலே இருக்கணும். சரி, 1 2 3 4 5 6 7 8 9 10 ஸ்டாப்.
ஓகே, ஸோ இந்த மாதிரி செய்ய போகும்போது என்ன செய்யணும்னா மசில்ஸ் நல்லா இறுக்கம் கொடுக்கும், ஸ்ட்ராங் ஆகும். ஓகே, அப்புறம் வந்து என்ன செய்யணும்னா பிளட் ஃப்ளோ நல்லா போகும், ரத்த ஓட்டங்கள் நல்லா போகும். ஸோ உங்களுக்கு இந்த வலி கண்டிப்பாக வராது. இனிமேல் வலி வரவே வராது. சிறு வயசில் உள்ளவங்களும் செய்யலாம், பெரியவங்களும் செய்யலாம், எந்த வயசுக்காரங்களும் செய்யலாம். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு சொன்னால் இது வந்து ஒரு 10 தரம் செஞ்சால் போதும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த மாதிரி காலு கீழே வச்சுக்கிறணும். சரிதான் உங்களுக்கு? இந்த மாதிரி கணுக்காலுக்கு கீழே வச்சுக்கிட்டு என்ன செய்யணும், காலை கீழே ப்ரெஸ் பண்ணணும். கீழே ப்ரெஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி செய்ய போகும் பொழுது உங்களுக்கு ஹாம்ஸ்ட்ரிங் உள்ள மசில்ஸ் உள்ள ஸ்டிஃப்னஸும் குறையும், அதுவும் ஸ்ட்ரென்தன் ஆகும். குவாட்ரிசெப்ஸ் மசில்னு சொல்லக்கூடிய தை மசில்ஸும் நல்லா தொடை சதைகளும் உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங் ஆகும். சரிங்களா? இது மாதிரி ஒரு 10 தரம் 10 தரம் செஞ்சுக்கிட்டு வரணும், காலையிலையும் நைட்டும். அதே மாதிரி வலது கால் பக்கமும் செய்யணும். சரிங்களா? ஓகே ஓகே. அடுத்து வந்து ஒன்று இருக்குது. இது வந்து ரொம்ப ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ், பல எக்ஸசைஸ் இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஹாம்ஸ்ட்ரிங் மசில் சொல்லக்கூடிய டைட்னஸ் இருக்கும். அது எப்படி பார்த்தீங்கன்னா இப்படி பாருங்க, இவருக்கு தூக்கவே முடியலை. ஸோ இதை பேஷண்ட்டு நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னால், இங்கே கையை பிடிச்சிக்கிட்டு okay, lift your leg up. Okay, இப்படி மேலே தூக்கணும். இப்படி சாச்சிட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. Okay, just relax. Okay okay, up. இது வந்து ஒரு சிம்பிள் ஸ்ட்ரெச்சிங். சில பேருக்கு வந்து ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெச்சிங் சொந்தமாக செய்ய தெரியாது. ஸோ இந்த மாதிரி செய்யலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த மாதிரி டவலை என்ன செய்யலாம், use the towel. Okay, hold this and then pull. Okay, pull. ஒரு 1 to 5 count stretch பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 1லேருந்து ஒரு 5 தடவை எண்ண வேண்டியது, அதுக்கப்புறம் விட்டுடலாம். Okay, bend. Okay okay, then do it again. திருப்பி செய்யுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. 5 செகண்ட் வந்துடும். 10ன்னீங்கன்னா 5 செகண்ட் வந்துடும். இது மாதிரி ஒரு 5 times to 10 times செய்யலாம். அதே மாதிரி வலது கால்லையும் செய்யணும் நம்ம. அப்புறம் வந்து காஃப் மசில் சொல்லக்கூடிய இதை வந்து என்ன செய்யலாம்னு சொன்னால் உட்காந்துக்கிட்டு இந்த காலை இழுக்கிறது. 1 2 3 4 5 6 7 8 9 10. இது மாதிரி ஒரு 10 டைம்ஸ் இந்த மாதிரி செய்யலாம். சரிங்களா? அதுக்கப்புறமா கீழே, okay, come down. Okay okay, இந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு ரெண்டு காலையும் மேலே தூக்கலாம். Lift your both leg up. Okay, feet up, feet upward. Okay, bend it down. Okay, up. Okay, bend it down. இந்த மாதிரி ரிலாக்ஸாக பண்ணலாம். அந்த மாதிரி சில எக்ஸசைஸ் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரலாம். செய்ய செய்ய இந்த மசில்ஸும் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். இந்த கால் வளைவானது நேராக சரிப்படுத்தப்படும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதுதான் ரொம்ப முக்கியம். சரியாம்மா? Okay okay.
So இது வந்து வந்து ரொம்ப டைட்டாக வச்சுக்கணும்.
டைட்டாக வச்சுக்கணும்.
ஓகே.
ஓகே, சரியா? அப்புறம் சம்மணம் போட்டு உட்கார்றது கூடாது, குத்து வச்சு உட்கார்றது கூடாது. இதை ரொம்ப முக்கியமாக பண்ணிக்கணும். படி அதிகமாக ஏறி இறங்குறத அவாய்ட் பண்ணிக்கிறது. புரியுதாம்மா? ஓகே,
நல்லா சௌகரியமாக இருக்குதா?
ஆமாம், படிக்கட்டு மேலே ஏற முடியலன்னு கவலைப்பட தேவையில்லை.
ஆமாம்,
அழகா லிஃப்ட், அதுக்கு ஒரு வசதியான.
ஏற முடியாததுக்கு லிஃப்ட்டை விட இது நல்லா இருக்குதா?
ஆமாம், உட்காந்துக்கிட்டே போகலாம்.
ஆ,
நல்லா ஜாலியாக இருக்கு.
அழகாக கொண்டு வந்து விட்டுருச்சுத்தா. அப்படி சேரில் உட்காந்தது மாதிரியே கொண்டு வந்து விட்டுருச்சே.
ஆமாம்.
என்ன நல்லா நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கம்மா.
நல்லா இருக்கு.
ஹாய் டாக்டர், அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் ஸ்லாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
டாக்டர், உங்கள் பேரை கேட்கவே இல்லை. உங்கள் பேர்?
ஓகே, என்னுடைய பேர் ESMATH KHAN.
சரி, ரைட், ஓகே. இப்போ நம்ம கிளினிக் இங்கே எங்கே இருக்குது லொக்கேஷன்?
இந்த கிளினிக் எங்கே இருக்குன்னு சொன்னால் Malaysia வில் அம்பாங்னு ஒரு ஸ்டேட் இருக்குது.
ஓகே,
அம்பாங் பாயிண்ட்னு ஒரு மிக ஃபேமஸான ஒரு இடம், அம்பாங் பாயிண்ட். அதுக்கு ஆப்போசிட்ல தான் இருக்குது.
சரி சரி.
இந்த அட்ரஸ் வந்து என்னன்னு சொன்னால் 392 Jalan 3 Ampang Utama Ampang.
ம் ம் okay Okay okay. சரி, நான் உங்கள் அட்ரஸையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன்.
இன்ஷால்லா.
வர்ற மக்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சரி சரி,
டாக்டர், இப்போ நம்மளுடைய கிளினிக்கில் என்னென்ன ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுறீங்க?
ஓகே. இப்போ இங்கே இந்த Safa physiotherapy and rehab சென்டரில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பைனல் டிசீஸ் சொல்லக்கூடிய ஸ்லிப் டிஸ்க்கு, கழுத்தில் உள்ள ஸ்லிப் டிஸ்க்கு, அப்புறம் வந்து அந்த லம்பார் டிஸ்க் சொல்லுவாங்க, அந்த பேக் போனுடைய டிஸ்க் ப்ராடக்ட்ஸ் பண்ணுறோம்.
ம்.
நரம்பு வலி சம்மந்தப்பட்டது பண்ணுறோம். எலும்பு மற்றும் மூற்று தேய்மானங்கள், போஸ்ட் ஃப்ராக்சர் டிஸ்லொகேஷன் சொல்லக்கூடிய எலும்பு முறிவு, மூட்டு விலக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு சம்பந்தமான ட்ரீட்மெண்ட் நம்ம பண்ணுறோம். அதை தவிர இளம்பிள்ளை வாதம், செரிப்ரல் பால்சின் என்று சொல்லக்கூடிய இளம்பிள்ளை வாதம், அப்புறம் வந்து ஸ்ட்ரோக்கு, பக்கவாதம், பார்க்கின்சன் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய டிசீஸு, அப்புறம் வந்து சிறுமூளை பாதிப்பு சம்மந்தப்பட்டது. ஸோ மூளை மற்றும் நரம்பியல் சிகிச்சையும் நம்ம இங்கே பண்ணுறோம்.
ஓ சரி.
ஆர்த்தோபெடிக் மட்டும் இல்லை, ஆர்த்தோபெடிக்கல் ரிலேட்டடாக போனு, எலும்பு, மரண நரம்புகள் சம்மந்தப்பட்டதும் பண்ணுறோம்.
ம்.
நியூராலஜிக்கல் சம்மந்தப்பட்ட மூளை மற்றும் நரம்பியல் சம்மந்தப்பட்ட சிகிச்சையும் பண்ணுறோம். ஓகே, இப்போ நம்ம வந்து physiotherapy சென்டருக்கு வந்திருக்கிறோம். இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. ஓகே, இப்போ வந்து இது வந்து physiotherapy பெண்களுக்கான சிகிச்சை மையம் இங்கே இருக்குது. பெண்களுக்கு பெண்களை வைத்து சிகிச்சை பண்ணுறாங்க. சரியா? இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா, வலது பக்கம் பார்த்தீங்கன்னா இது ஆண்களுக்கான physiotherapy சிகிச்சை மையம். இந்த சிகிச்சை மையத்தில் ஆண்களை வைத்து, ஆண்கள் தெரபிஸ்ட்டை வச்சு ஆண்களுக்கு செய்கிறாங்க. அப்போ இப்போ வந்து எத்தனை பேர் வேணாலும் அப்பாயின்மெண்ட் கொடுக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து அதிகமான பெட் 20-30 பெட்டு போட்டிருக்கிறோம் ஒவ்வொரு செக்ஷனுக்கும். ஸோ அப்பாயின்மெண்ட் பிரச்சனை எங்களுக்கு இல்லை. ஓகே, அதே மாதிரி ஒர்க்கர்ஸும் ரொம்ப, physiotherapist டும் ரொம்ப பேர் இருக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது எல்லா பேஷண்ட்டையும் பார்க்குறதுக்கு. ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடனே நம்ம physiotherapy ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. பக்கவாதம் சொல்லுவோம் நம்ம. இந்த பக்கவாதத்துக்கு வந்து மசில்ஸ் வந்து நம்ம சதைகள் வந்து ஒரு பக்கமாக வாதம் வந்தவங்களுக்கு இறுகிடக்கூடாது. இறுகிறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த மின் தூண்டுதல் மூலியமாக எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேஷன் சொல்லப்படுவோம். அதை வைத்து நம்ம வந்து ஸ்டிமுலேஷன் பண்ணி மூளைக்கு சிக்னலை கொண்டு போய் அதுக்கப்புறம் அந்த அசைவுகளை கொண்டு வர்றோம். இதில் வந்து 3 to 4 நாள்லேயே நம்ம ஸ்ட்ரோக் பேஷண்ட்டை வந்து நிற்க நடக்க வச்சிடுறோம். அதுக்குள்ள அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் டெக்னாலஜி நம்மள்ட்ட இருக்குது. ஸ்ட்ரோக் வந்த உடனேயே 4 மணி நேரத்துக்குள்ளே வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் போயிடணும். அதுதான் சேஃப் டைம் நம்ம சொல்லுவாங்க, ஒரு கோல்டன் டைம் சொல்லுவோம். அங்கே போனோம்னு சொன்னால் அந்த பிளட் கிளாட்டை கரைக்கிறதுக்கான இன்ஜெக்ஷன் பண்ணுவாங்க. பண்ண பிறகு உடனே அடுத்த நாளே physiotherapy ஸ்டார்ட் பண்ணிடணும். ரொம்ப தாமதப்படுத்தக்கூடாது. அப்படி ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா சீக்கிரம் குணமாயிருவாங்க. கை கால் வந்து இழுக்காது, இறுகி போகாது. இது வந்து போஸ்ட் ஸ்ட்ரோக்னு சொல்லுவாங்க, ரெசிடுவல் ஸ்ட்ரோக்னு சொல்லுவோம். இந்த மாதிரி இறுகி போனவங்களுக்கு என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னால், இதுக்கு வந்து சில மின் தூண்டுதல்கள், எலக்ட்ரிக்கல் கரண்ட்கள் வச்சு, மெழுகு ஒத்துரை வச்சு, மசில்ஸை வந்து மசாஜ் பண்ணி, ஸ்ட்ரெச்சிங் சொல்லக்கூடிய சில எக்ஸசைஸ் பண்ணி, அதை வந்து கைக்கு கை ஃபங்க்ஷன், ஹேண்ட் ஃபங்க்ஷன், காலுக்கு வந்து நடக்க வைக்கிறது, அவங்கள சொந்தமாகவே நிற்க வைக்கிறது, நடக்க வைக்கிறதுக்கான எல்லா சிகிச்சையும் நம்ம இங்கே செய்கிறோம். பண்ணிடலாங்க, கண்டிப்பாக பண்ணலாம்.
என்னம்மா முடிஞ்சா? Okay right.
நல்லா இருக்கே.
நடக்க முடியாதவங்களுக்கும் நல்ல வசதி.
சேர்ல உட்காந்த மாதிரியே.
இந்த மாதிரி ஒன்று வீட்டில் வாங்கி வச்சுட்டோம்னா நல்லது.
ஆமாம், வீட்டில் வாங்கி வைக்கணும்.
ஓகேவாம்மா?
ஓகேத்தா.
ஓகேம்மா.
ஓகே, அம்மாவோட கால் வந்து வளவாக இருக்குன்னு இப்போ என்ன செய்யணும்னா, அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் ரெகுலராக ஃபிசியோ செய்யணும். இப்போ இந்த ஃபிசியோ செஞ்சோம்னா என்ன ஆகும்னா, அந்த மசில்ஸ் வந்து ஸ்ட்ராங் ஆகும். இப்போ நார்மலாக வந்து நம்ம உடம்பு பெரிய சைஸாக இருக்கிறதுனால நம்ம நிற்க போகும்போது என்ன ஆகும், நம்மளோட கால் டயர்ட் ஆகும். நம்மளால் சீக்கிரமாக உடம்ப குறைக்க முடியாது. ஆனால் நம்ம என்ன செய்யலாம்னா, எக்ஸசைஸ் செஞ்சு நம்ம உடம்பை தூக்குற அளவுக்கு நம்ம கால் தெம்பாகும். அதுதான் வந்து இந்த ஃபிசியோ ட்ரீட்மெண்ட் செஞ்சு வலியை குறைச்சி எக்ஸசைஸ் செஞ்சு உங்கள் மசில்ஸை நல்லா ஸ்ட்ராங் ஆக்குவோம். இதுதான் டிஃப்ரென்ஸ். நீங்கள் ஜிம்மில் போய் எக்ஸசைஸ் செய்கிறதுக்கும் இந்த ஃபிசியோ ட்ரீட்மெண்ட் எக்ஸசைஸ் செய்கிறதுக்கும்.
இப்போ physiotherapy பண்ணிட்டு வந்தீங்கல்ல, எப்படி பண்ணாங்க?
அத்தா. ஆமாத்தா. physiotherapy கரண்ட் வச்சாங்கத்தா.
சரிம்மா.
ஆயில் மசாஜ் பண்ணி விட்டாங்க.
ஆயில் மசாஜ், சரி.
மாதிரி ஒரு சூடு மாதிரி வச்சாங்க, மெழு ஒத்தடம் கொடுத்தாங்க.
மெழுகு ஒத்தடம் அது. சரி சரி, ஓகே, சரி சரி.
ஏன்னா நல்லா பண்ணாங்கத்தா.
அதாவது கரண்ட்டுங்கிறது அதுக்கு பேர் வந்து அல்ட்ராசவுண்ட் தெரப்பி அப்படின்னு சொல்கிறது.
சரி.
அல்ட்ராசவுண்ட் அதான் வலியை குறைக்கிறது, வீக்கத்தை குறைக்கும்.
ம்.
அப்படியே அதுக்கப்புறம் வந்து ஆயில் மசாஜ் பண்ணியிருக்காங்க, மெழுகு ஒத்தடம் வச்சு பண்ணியிருக்காங்க.
ஆமாம். ஆமாத்தா.
சரி, எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தாங்கல்ல, அது ரொம்ப முக்கியம்.
ஆமாத்தா.
அந்த எக்ஸசைஸை நீங்கள் தொடர்ந்து செய்யணும்.
ஆ சரி.
ஒரு 10 சிட்டிங் வாங்க, physiotherapy பண்ணுங்க.
ம். சரி.
அப்போ தான் நம்ம நல்லா வலியும் கண்ட்ரோல் ஆகும். உங்களுடைய மசில்ஸ் சொல்லுவாங்களே, தசை நல்லா ஸ்ட்ராங் ஆகும்.
சரித்தா.
அது ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் வந்து வீட்டில் செஞ்சுட்டு வரணுமா, கண்டிப்பாக வீட்டில் செஞ்சுட்டு வரணும்.
ம். இன்ஷா அல்லா, இன்ஷா.
சரியா? தொடர்ந்து நீங்கள் என்ன செய்யணும், நான் சொன்னக்கூடிய டிப்ஸ் இருக்கு இல்லையா, அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க.
ஆ
இன்ஷால்லா சரியாக வந்துடும். உடம்பை குறைக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி எடுக்கணும்.
சரித்தா, இன்ஷா அல்லா.
இன்ஷால்லா போயிட்டு வாங்கம்மா.
ஆ அலைக்கும் சலாம்.
ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ எங்கள்கிட்ட வந்து 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸான male therapist and female therapist இருக்காங்க. இவன் male therapist and then female therapist. அவங்களுக்குள்ள அசிஸ்டன்ஸ் இங்கே இருக்காங்க. இன்னும் சில அசிஸ்டன்ஸ் இன்னைக்கு வரல. ஸோ மேக்ஸிமம் மேன் பவர் எங்கள்கிட்ட அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கு. இப்போ எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்தியன்ஸ் ரொம்ப பேர் வந்து physiotherapyக்குன்னு வர்றாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும், எலும்பு மற்றும் மூட்டு நரம்பியல் பிரச்சனைகள் எதாக இருந்தாலும் நீங்கள் எங்களை வந்து நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு நல்ல குணம் கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். உங்களுடைய ஆரோக்கியத்தில் நாங்கள் அக்கறை செலுத்துறதற்கு Safa Physiotherapy and Rehab Center, Ampang Utama, Ampang. நன்றி.
ஓகே, இப்போ வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எல்லாமே பார்த்துட்டு வந்தாச்சு. ஸோ அடுத்து இன்னும் ஒரு 4 சிட்டிங் ஒரு பேக்கேஜ் எடுத்திருக்கோம். அடுத்தடுத்து வந்து பண்ணுவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராமநாதபுரம் மக்கள் நிறைய பேரை பார்த்தோம் இன்றைக்கி. நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஏம்மா?
ஆமாத்தா.
ஆமாம், நிறைய பேர் வந்திருந்தாங்க. ரொம்ப ஒரு பரிச்சயமான ஒரு டாக்டர், எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ வயசானவங்க உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது, ரேட்டு கம்மியாக இருக்குது. ஆமாம், ஒரு பேக்கேஜ் எடுக்கிறீங்கன்னா 500 வெள்ளி தான் வரும். ஸோ ஒரு பேக்கேஜில் வந்து பார்த்தீங்கன்னா 5 சிட்டிங் 10 சிட்டிங் இருக்குது. அது வந்து உங்களுடைய கால்களை பொறுத்து உங்களுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. ரொம்ப கம்மி. ஓகேவாம்மா?
ஓகேத்தா, நல்லா இருக்குத்தா.
நல்லா இருக்கா? ஆமாம், சரி. அதாவது உடம்பை குறைக்கணும், அப்போ தான் வந்து அது வந்து நல்லாகும்.
சரி சரி, போவோம்த்தா.
சரிம்மா, ஓகேம்மா, போகலாமா? ஓகே, இந்த சஃபா physiotherapyயுடைய காண்டாக்ட் நம்பரு, அட்ரஸ்ஸு, லொக்கேஷன் எல்லாமே நான் கீழே போடுறேன். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுடைய உடம்பை வந்து பார்த்துக்கங்க எல்லோரும். ஓகே ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய் பாய் சொல்லுங்கம்மா.
பாய்.